திருக்கழுக்குன்றப்பதிகம் திருச்சிற்றம்பலம். பிணக்கில்லாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு இணக்கில்லாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்து எம்பிரான் உனக்கு இல்லாதது ஓர் வித்து மேல் விளையாமல் என்பினை ஒத்தபின் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே சட்ட நேர்பட வந்திலாத சலக்கனேன் உனைச் சார்ந்திலேன் சிட்டனே சிவலோகனே சிறுநாயினும் கடையாயவம் கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே மலங்கினேன் கண்ணி நீரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் வினைக்கேடனேன் இனிமேல் விளைவது அறிந்திலேன் இலங்குகின்றனின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே பூண்வனாததோர் அன்பு பூண்டு பொருந்தி நாள்தோறும் போற்றவும் நான் வனாததோர் ஞானமெய்தி நடுக்கடலுள் அழுந்தினான் பேணுனாத பெருந்துறை பெரும் தோணி பற்றி புகைத்தலும் காணுனா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே கோலமேனி வராகமே குணமாம் பெருந்துறை கொண்டலே சீலமேதும் அறிந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணி ஞாலமே கரியாக நான் முனை நச்சு நச்சிட வந்திடும் காலமே முனை போதனி வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே பேதமில்லதோர் கற்பு அளித்த பெருந்துறை பெருவெள்ளமே ஏதமே பல பேச நீ என எதிலா முனம் என் செய்தார் சாதல் சாதல் பொல்லாமையற்ற தனிச்சர சரணாமென காதலால் உனையோதனி வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே ஏகேமார் 64 வரை என் குணம் செய்த ஈசனே மயக்கமாயதோ மும்மள பல பல்பினை குழலுந்தமோ துயக்கரு தேனை ஆண்டு கொண்டு நின் தூய்மல கழல் தந்தனை கயக்கமை தடியார் முன்னே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.